இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, பெற்றோர் கவனிக்க வேண்டிய விஷயம், வெளிநாட்டுக்கு என் பையனை நான் அனுப்புகிறேன், ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து நீட் எக்ஸாம் எழுதுக்க வாய்ப்பு கிடைக்கல, என் மகன் வந்து நாளைக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் வந்து டாக்டராக வந்து வேலை செய்ய முடியுமா அப்படின்னா, அதுக்குமே வந்து அரசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 சீட்ஸ் வந்து அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ஓகே. ஓகே.
இப்போ அண்மையில வந்து நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், இன்னொரு 1000 சீட்ஸ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ மேபி அது இன்னொரு 2 மந்த்ஸ்ல 3 மந்த்ஸ் நினச்சா அப்புறம் ஒரு 3000 டாக்டர்ஸ்க்கு வந்து அரசு மருத்துவமனையில நான் வந்து உள்ளுறை பயிற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே இருக்குது.
இந்த திமூருக்கும் சரி, பிலிப்பைன்ஸ் மாதிரியான நாடுகளை போய் படிக்கும்போது இங்க வங்கி கடன் எந்த அளவுக்கு ஈஸியா கிடைக்கும்?
சார், 10ல் 8 ஃபேமிலி வந்து எஜுகேஷன் லோன் தான் வாங்குவோம்.
ஓகே.
என்கிட்ட வரல வந்து நான் ஒரு ஃபினான்ஷியல் கால்குலேஷன் பட்ஜெட் கொடுத்துருவேன்.
ம்.
ஃபினான்ஷியல் கால்குலேஷன் அடுத்த 6 வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் கேரண்டியாக இருக்கும், இந்த எக்ஸ்பென்சஸ் நீங்கள் எப்படி மீட் அவுட் பண்ண போகிறீங்க.
ம்.
அப்போ வந்து 70% பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு வந்து பார்த்தா எஜுகேஷன் லோன் கிடைச்சா நாங்கள் தாராளமாக அனுப்பலாம். Of course we ready to pay the loan back to the bank. So nationalise bank எல்லாமே வந்து வங்கி கடன் கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்குண்டான ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி எஜுகேஷன் லோன் எடுத்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம டைமும் வந்து யூனிவர்சிட்டி வந்து வாங்கி கொடுக்குறோம். இப்போ ஆமாம், கைட் பண்ணுறோம் சார்.
ஸோ லிம்ரா அதையும் கைட் பண்றாங்க பேரண்ட்ஸ்க்கு.
இது வந்து எங்களோட பார்ட் ஆஃப் our service.
Okay.
இது நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். பட் ஜென்ரலாக ஒரு பேரண்ட்ஸ் கவுன்சிலிங்கில் பார்ட் ஆஃப் our service வந்து நம்ம வந்து எஜுகேஷன் லோன் ப்ராசஸ் நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம்.
சார், இறுதியாக 23 இயர்ஸாக லிம்ரா is in the service. இத்தனை மாணவர்களை அனுப்பிச்சிருக்கீங்க பிலிப்பைன்ஸ், இப்போ ரீசெண்டாக திமூருக்கு அனுப்பிட்டு இருக்கீங்க. பர்சனலி உங்களுக்கு இதெல்லாம் என்னுடைய இந்த கரியரில் வந்து நான் ஒரு மைல் ஸ்டோன்னு நினைக்கிறேன் அப்படின்னா எதெல்லாம் பாயிண்ட் பண்ணுவீங்க?
ஸோ முதல்ல வந்து பெற்றோர்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பெற்றோருக்கும் என் மூலமாக வந்து ஒரு 1850 டாக்டர்ஸ் உருவாக்குன இந்த டாக்டர்ஸ்க்கும், ஏன்னா மாணவர் வந்து இப்போ எல்லாம் மருத்துவர் ஆகிட்டாங்க, இவங்களுக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நன்றி கடன் சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா நாங்கள் யார் என்ன ஏதுன்னு பிலிப்பைன்ஸ்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பையில் வந்து தெரியாமல் எங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு வந்தாங்க. இன்றைக்கி ஒரு ஆலமரமாக வளர்ந்துட்டோம்.
ம். யா.
அடுத்து பார்த்தீங்கன்னா அரசு செய்யக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள், அது குறிப்பாக வந்து நம்மளோட ஹெல்த் மினிஸ்டர் கிட்ட வந்து நான் நிறைய கோரிக்கை வச்சுருக்கேன்.
ம். ம்.
ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்ல, ஒன்று, சைனாலேருந்து கோவிட் டைமில் வந்த நம்ம ஊருக்கு வந்த டாக்டர்ஸ் திரும்ப அனுப்பக்கூடிய எடுத்த முயற்சிகள் எல்லாமே வந்து நம்மளோட ஹெல்த் மினிஸ்டரோட முயற்சி நடந்தது. ரெண்டு.
ம்.
அடுத்து வந்து யுக்ரைன் வார்லேருந்து வந்தாங்க.
ஆமாம்.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா கிட்ட ஒரு 2300 ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க.
ம்.
இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டிரான்ஸ்ஃபர், ஏன்னா ஒரு வருஷம் படிப்பு முடிச்சுப்பாங்க, 2 வருஷம் முடிச்சோம், 3 வருஷம், ஆனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் உயிர் தப்புனா போதுன்னு வந்தாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்னு வேணும், வேற ஒரு நாட்டில் போய் படிக்கிறது, வேற ஒரு யூனிவர்சிட்டி போய் படிக்கிறதுக்கு, அதுக்குமே வந்து இந்த அரசு வந்து நிறைய ஸ்டெப் எடுத்து கொடுத்தாங்க.
ம்.
மூணாவது வந்து பார்த்தா இடஒதுக்கீடு, இன்டர்ன்ஷிப்க்கு இடஒதுக்கீடு. முன்னாடி 250 இருந்தது, இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 2000 கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
ப்ளஸ் இப்போ ஸ்டைஃபனும் கொடுக்குறாங்க.
ம்.
இதையும் தாண்டி 4 வருஷமா வந்து லிம்ரா வந்து தமிழ்நாடு அரசு மா சுப்பிரமணியன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவார்டு ஒன்று வாங்குறோம். அவார்டுனா வாழ்த்து.
ஓகே.
அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்எம்ஜின்ற ஒரு எக்ஸாம் வந்து சவுத் இந்தியாவில இந்தியாவில் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை நம்பர் 1 வராங்க.
ஓகே.
ஆல்மோஸ்ட் இந்தியாவில் வந்து ஒரு 10 ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது இந்த மாதிரி வந்து எஃப்எம்ஜி ட்ரைனிங்க்கு. அதில் சவுத் இந்தியாவும் எடுத்திங்கன்னா சரி, இந்தியாவில் எடுத்தா எங்களோட லிம்ரா இன்ஸ்டியூட் வந்து லாஸ்ட் 4 இயர்ஸ் நம்பர் 1 இருக்குது. இதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு அவர் மாசம் அண்மையில் வாங்கின ஒரு வாழ்த்து செய்தி.
ஓகே.
ஸோ இதில் வந்து அவர் தெளிவாக கொடுத்துருப்பார். 23 வருஷமாக வந்து லிம்ரா இயங்கிட்டு இருக்காது. 1850 டாக்டர்ஸை உருவாக்கியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் எஃப்எம்ஜி எக்ஸாம்லேயே வந்து ட்ரைனிங் ப்ராசஸ் மட்டும் இல்லாமல் அதுலேயே வந்து டாப்பர்ஸ் நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இது எல்லாம் தான் வந்து இந்த 23 வருஷம் வந்து லிம்ரா வந்து பண்ண அச்சீவ்மெண்ட்டை நாங்கள் நினைக்கிறோம்.
ரைட். உங்களுடைய பணி மென்மேலும் சிறக்க தந்தி டிவி சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள் சார்.
வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
Limra Overseas Education.